அண்ணா சீரியல்ல ஒரு குட்டி பிரபா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெங்கடேஷ் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் உன்னோட மனசு மாறணும்னா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணியே ஆகணும், அந்த ரத்னா திமிரு பிடிச்சவ, இனிமே அவ வேண்டவே வேண்டாடா, அவனை நினைக்காதேங்கிறாங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். சவுந்தரபாண்டி கொடுத்த ஐடியாவில் வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் வேற ஒரு பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்றாங்க. வெங்கடேஷ் ரத்னாவை இன்னும் பழி வாங்கணுங்கிற எண்ணத்தோடவும் நோக்கத்தோடவும் ரத்னாவையே சுத்தி சுத்தி வர்றாங்க வெங்கடேஷ். சண்முகம் அறிவழகனை சாப்பிட கூப்பிட்டுருப்பாங்க. எசக்கியும் ஆமாமா நீங்க எங்க வீட்டுக்கு ஒரு நாள் கண்டிப்பா சாப்பிட வரணும், எங்களுக்கு பட்ட பேரெல்லாம் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்க பிரின்சிபால் டீச்சர் வீட்டுக்கு நான் வராம இருப்பேனா, நான் கண்டிப்பா வருவேனே, ஏ மம்முட்டியா கண்டிப்பா உன் வீட்டுக்கு நான் சாப்பிட வரேன் அப்படிங்கிறாங்க. வெள்ளக்காக்கா வாடா நீ அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். அறிவழகன் யதார்த்தமா ரத்னா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இது எப்படியோ சவுந்தரபாண்டிக்கு தெரிஞ்சதும் அதை வெங்கடேசு கிட்ட சொல்றாங்க. வெங்கடேசோ ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் கொந்தளிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஓஹோ பழைய காதலா, காதலை மறக்க முடியலையோ, அதான் ரத்னா வீடு தேடி போயிருக்கியா, ரத்னா இவளுக்கு விருந்து வைக்கிறாளா, இப்படி எல்லாம் தப்பு தப்பா வெங்கடேசு யோசிச்சுட்டு திரும்பவும் வெங்கடேசு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு ரெண்டுல ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். அந்த நேரம் தான் அவங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வாடா உனக்கு ஒரு நல்ல செய்திங்கிறாங்க. அப்பா அம்மா என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு வெங்கடேஷ் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. வெங்கடேஷோட அப்பா அம்மா பொண்ணு வீட்டுல இருந்து அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாரும் வந்து தாம்பூல தட்டம் மாத்துற அளவுக்கு போயிட்டாங்க. வெங்கடேஷ்க்கு அவங்க எல்லாம் யாருன்னே தெரியல, யாருமா இவங்க எல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். டே வெங்கடேஷ், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தாண்டா நாங்க ஆசைப்படுவோம், உனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு பார்க்கணும்னு எங்களுக்குன்னு ஆசை இருக்காதா, அதான்டா நல்ல இடத்துல இருந்து ஒரு சம்மந்தம் வந்தது, சரி வாங்கன்னு கூப்பிட்டோம். அவங்க பொண்ணை தாண்டா உனக்கு பார்த்துருக்கோம், அவங்க பொண்ணை உனக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம், எங்களுக்கும் சம்மதம், நீ மட்டும் சம்மதம் சொன்னீன்னா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்திடலாம், நீ வேண்டான்னு சொல்லிடாத, இந்த சம்மந்தம் நல்ல சம்மந்தம், நம்ம தாம்பூல தட்டை மாத்திக்கலாம், மத்ததெல்லாம் மறுபடியும் பேசிக்கலாம்னு வெங்கடேஷோட அம்மா அப்படி சமாதானமா பேசுறாங்க வெங்கடேஷ் கிட்ட. வெங்கடேஷ்க்கு வந்த கோபத்துக்கும் ஆத்திரத்துக்கும் தாம்பூல தட்டெல்லாம் தலை தெறிக்க விசிறி வீசுறாரு. ஏய் வெங்கடேஷ் என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, ஏன் இந்த அம்மாவோட பேச்சை நீ கேட்கவே மாட்டியான்னு கேக்குறாங்க. உன் பேச்சை கேட்டதுனால தான் நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன். ரத்னாவை ஆசாசியா விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப ரத்னா என்னடானா அந்த முத்துப்பாண்டியோட ஜோடி போட்டுக்கிட்டு போறா, அவன் வாங்கி கொடுக்குற ரோஸை இழுச்சுக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு போறா.
அது
மட்டுமா ஸ்கூலுக்கு போனா அங்க ஒருத்தர் ரத்னாவுக்கு லவ் லெட்டர் கொடுத்தவனாமே பழைய காதலன், அவங்கூட செட்டா சேர்ந்து கோயிலுக்கு போறது என்ன, அவன் அவன் வீட்டுக்கு வர்றது என்ன. ரத்னா இப்ப நான் பார்த்த ரத்னா இல்ல, ரத்னா ரொம்ப மாறிட்டாமா, வாழ்ந்தா அவளோட தான் வாழ்வேன், அவளை பழி வாங்காத விட மாட்டேங்கிறாங்க வெங்கடேஷ். ரத்னா மேலையும் சண்முகத்து மேலையும் இருக்கிற கோவத்தை அவங்க அப்பா அம்மா மேல காட்டுறாங்க. இதெல்லாம் சவுந்தரபாண்டி எப்படி சாவி கொடுத்தாரோ அதுக்கேற்ற மாதிரி வெங்கடேஷும் ஆடிட்டு இருக்காங்க. வெங்கடேஷோட அப்பாவையும் அம்மாவையும் கண்ணா வண்ணா அடிச்சிடுறாங்க வெங்கடேஷ்.
ஏ
ஏன்டா இப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி பெத்த தாய் தகப்பனையும் அடிக்கிற அளவுக்கு ஆயிட்டியாங்கிறாங்க. ஆமா நான் வாழ்ந்த ரத்னா கூட தான், இல்லைன்னா எனக்கு சாவுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் பதறி போயிடுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க போய் தடுக்கிறாங்க. என்னப்பா இது பெத்த தாய் தகப்பனையும் இப்படியே அடிப்பே அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க இதுல தலையிடாதீங்க, மரியாதையா வெளியில போங்க அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் கண்டபடி திட்டுறாரு. இதை கேட்ட அந்த அப்பாவும் அம்மாவும் அச்சோ என்னங்க நல்ல வேளை நம்ம பொண்ணை இந்த மிருகத்துக்கு கொடுக்க நினைச்சோம், ஏதோ நல்ல வேளை தப்பிச்சிட்டோம், ஆனா இப்போ எப்படியாவது இவங்க அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றணுமே, என்னங்க பண்ணலாம், உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. முத்துப்பாண்டியும் வந்து நிற்கிறாரு. கான்ஸ்டபிள் முத்துப்பாண்டி இவங்க எல்லாரும் வந்து வெங்கடேஷ் மிருகத்தனமா நடந்துக்கிட்டதை பார்த்துட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஒரு தாய் தகப்பன் அடிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, அதுக்காகவே நான் உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க.
இது முத்து
முத்துப்பாண்டி வெங்கடேஷ் கிட்ட கேட்கறாங்க, ஏன்டா இப்படி நடந்துக்கிற, நீ விருப்பப்பட்டு தானே ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்புறம் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டே, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது தெரியுமாங்கிறாங்க.
யோ
போது நிறுத்தி உன்னோட நடிப்பெல்லாம் நானும் பார்த்திருக்கேன். இப்ப ரத்னா சண்முக வீட்டுக்கு வந்ததும் உனக்கு சௌகரியமா போச்சோ, அவ அங்க வந்ததுனால தான் நீயும் இங்க குடி வந்துட்டியா, நீ நினைச்ச மாதிரியே இப்ப ரத்னாவை ஜாலியா கூட்டிட்டு பைக்ல சுத்திட்டு இருக்கிறியா அப்படின்னு முத்துப்பாண்டியை கண்டபடி பேசிட்டு இருக்காங்க வெங்கடேஷ்.
முத்து
முத்துப்பாண்டிக்கு வந்த கோபத்துக்கு வெங்கடேச பலார் பலார்னு அறையிறாரு. கட்டிக்கிட்டவளை ஒழுங்கா வச்சுக்க தெரியாம அப்பா அம்மா பேச்சை கேட்டு வீட்டை விட்டு வெளியே முடுக்கினதும் இல்லாம இன்னும் சந்தேகப்படுறியா, உன்னை இப்படியே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி நல்லா மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. வெங்கடேஷ் அடியும் வாங்குறாரு.
ரு
விவரத்தையும் விஷயத்தையும் பரணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க முத்துப்பாண்டி. பரணியும் அந்த இடத்துக்கு வராங்க.
வெங்க
வெங்கடேஷ் உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு பரணி வந்து கேட்கறாங்க. நான் ரத்னா கூட சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும், எப்படியாவது என்ன ரத்னா கூட சேர்த்து வைங்கன்னு கெஞ்சுறாங்க வெங்கடேஷ்.
வெங்கடேஷ்
வெங்கடேஷோட நடிப்பையும் கண்ணீரையும் பார்த்து பரணியும் முத்துப்பாண்டியும் ஏமாந்து போயிடுறாங்க. வெங்கடேஷோட அப்பாவும் அம்மாவும் அவன் வெங்கடேஷ்காக சப்போர்ட் பண்றாங்க.
இவங்க
இவங்களையெல்லாம் நம்பி ஏமாந்து போன பரணி திரும்பவும் சண்முகத்துக்கிட்ட போய் பேசுறாங்க.
நீ எவ்வளோ
எவ்வளவு நாளைக்கு உன் தங்கச்சியை உன் வீட்லயே வச்சிருக்க போற, ஒரு தடவையாவது அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடு, வாய்ப்பு கொடு, திருந்தி வந்தேன்னு சொல்றாரு வெங்கடேஷ். ரத்னாவுக்கு புத்தி சொல்லி எப்படியாவது வெங்கடேஷ் கூட அனுப்பி வை, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டுங்கிறாங்க பரணி. வெங்கடேஷ் காலில் விழாத குறைய கெஞ்சி கேட்கிறாரு. தான் பொண்டாட்டியோட வாழணும்னு ஆசைப்படும் போது நம்மளும் சேர்த்து வைக்கணும்டா, நம்மளும் முறுக்கிட்டு இருந்தா அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது, நீ யோசிச்சு பாருங்கிறாங்க பரணி.
வை
வைகுண்டமும் வெங்கடேஷ்காக சப்போர்ட் பண்றாங்க. சரி, அறியாம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக நம்மளும் சேர்ந்து அதே மாதிரி இருக்க முடியுமா என்ன, ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், திரும்பவும் ரத்னா போய் வாழ்ந்து பார்க்கட்டும், அவளுக்கு பிடிச்சிருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா திரும்ப இங்கே வந்துடட்டுங்கிறாங்க வைகுண்டம். யார் என்ன சொன்னாலும் சரி, என் தங்கச்சியை நான் அனுப்புறதா இல்லை, அந்த அயோக்கியம் இன்னும் துறந்தவே இல்லைன்னு என் உள் மனசு ஆள் மனசு சொல்லுது.
ஏ
என் தங்கச்சி ரத்னாவை நான் அவனோட சேர்த்து அனுப்பவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
ஏ
என்னடா நினைச்சிட்டு இருக்க, உன் தங்கச்சி வாழ்க்கையை உன்னாலேயே வீணா போயிடும் போல இருக்கு. அவர் தான் அவ்வளவு தூரம் வந்து கெஞ்சி கேட்கறாங்கல்ல, அவங்க அப்பாவோ அம்மாவோ இனிமே எந்த தப்பும் நடக்காது, இதுக்கு நான் கேரண்டின்னு அவங்களே உத்தரவாதம் கொடுத்து தானே ரத்னாவை கூட்டிட்டு போறதா சொல்றாங்க.
அப்பா
இப்போ மூணு பேருமே திருந்தி வந்திருக்கும் போது நம்ம பாட்டுக்கு முறுகிட்டே இருந்தா எப்படிடா, வெங்கடேசு ரத்னாவும் சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கலாங்கிறாங்க பரணி. வெங்கடேசு சவுந்தரபாண்டியோட பேச்சை கேட்டு சண்முகம் குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்தி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சன்
சண்முகம் வெங்கடேசன் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, இது வெறும் நடிப்பு தான், இவன் உண்மையானவன் கிடையாது. இருந்தாலும் ரத்னா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிற, ரத்னா உன்னோட முடிவு என்ன, நீ அவன் கூட போய் சேர்ந்து வாழ போறியான்னு கேக்குறாங்க.
அனே
அவனோட சேர்ந்து வாழ எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனா உன்னோட விருப்பம் என்னங்கிறத மட்டும் நீ எனக்கு சொல்லு.
அனே
அவனோட சேர்ந்து வாழ எனக்கு இஷ்டம் இல்லை, உன்னோட முடிவு என்னங்கிறத நீ சொல்லுன்னு, என்ன சொல்றியோ அதன்படி நான் செய்யறேன்னு ரத்னா சொல்லிடுறாங்க.
நீ என்ன சன்
சண்முகம் முடிவா சொல்லிடுறாங்க, என் தங்கச்சி அனுப்புறதா இல்லை, என் தங்கச்சியோட வாழணும்னு நீ நினைச்சா நீ இங்க வான்னு கூப்பிடுறாங்க.
ச.
சவுந்தரபாண்டி கொடுத்த ஐடியாவால கூட இருந்தே குளிப்பறிக்கலான்னு வெங்கடேசும் அப்படியே திட்டம் போட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.